நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ என்னுடைய வீடியோஸ் தவறாமல் இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய Website www.tamiltarotonline.com. So இன்றைக்கி வரிசையாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ரைடர் ஒயிட் Tarot கார்டுடைய ஒவ்வொரு கார்டுடைய முழு விளக்கத்தையும் தினமும் ஒரு கார்டுங்கிற விதத்தில் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 18ஆம் நம்பர் கார்டான சந்திரன், இந்த மூன் கார்டுடைய முழு விளக்கம். சந்திரன் சித்திரச்சீட்டு கடந்த கால செயல்களால் தற்காலத்தில் அல்லது எதிர்காலத்தில் கொண்டிருக்கும் பயத்தை குறிக்கும் ஒரு உளவியல் சித்திரச்சீட்டாகும். உணர்ச்சி மற்றும் உள்ளுணர்வுகளை இந்த சித்திரச்சீட்டால் அறிய முடியும். இந்த சித்திரச்சீட்டை எடுத்த நபர் பிறரின் அன்புக்கு ஏங்குபவராக இருப்பார். சோகம் நிறைந்திருக்கும். பல ரகசிய மறைஞானங்களை தன்னிடத்தில் வைத்திருப்பவர்கள். மறைந்துள்ள அறிவாற்றல் மட்டுமின்றி மறைந்திருக்கும் ஆபத்துகளை பற்றியும் இந்த சித்திரச்சீட்டு எச்சரிக்கிறது. கடந்த கால நிகழ்கால நிகழ்வுகள் இவர்களுக்கு கனவுகளில் தெரியும். இவர் பகல் கனவு காண்பவர். இவர்கள் கற்பனை உலகில் மிதப்பவர்கள். வித்தியாசமான உணர்வு கொண்டவர்கள். கடலில் ஆழம் போல் இவர்களுடைய மனமும் ஆழமானது. புரிந்து கொள்ள முடியாதவர். போட்டி மனப்பான்மை உள்ளவர். தற்போது உணர்ச்சி கொந்தளிப்பான நேரமாதலால் எதிலும் நிதானம் தேவை. பிறரின் தூண்டுதலால் உணர்ச்சி வசப்பட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடும். தொழில் மற்றும் வேலையில் போட்டி அதிகம் இருக்கும். அதனால் பதட்டமான சூழல் உண்டாகும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தற்சமயம் தேவை. பண விஷயங்களில் ஜாமீன் கொடுத்தலோ கொடுக்கல் வாங்கலோ தற்சமயம் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். பணசக்தியை ஆக்கத்திற்கு பயன்படுத்தாமல் அழிவுக்கு பயன்படுத்துவதால் தேவையற்ற துயரங்களை அனுபவிக்க நேரிடும். தவறான வழிகாட்டுதல் தூண்டுதலால் லாபமற்ற விஷயங்களில் பண முதலீடு செய்ய நேரிடும். புதிய முயற்சிகளை சிறிது ஒத்தி போடவும், ஏற்கனவே ஆரம்பித்த செயல்களை மட்டும் தொடரவும். போற்றுவா போற்றட்டும் துற்றுவா துற்றட்டும் என உள்ளுணர்வு குரல் மட்டும் கேட்டு நடக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நம்பிக்கையற்ற நிலையில் உள்ளதால் உறவுகளிடம் எச்சரிக்கையாக நடக்க வேண்டும். மறைமுக எதிரிகள் நம்முடனே இருப்பர், எச்சரிக்கை. தூக்கமின்மையும் மன அழுத்தமும் இருக்கும். அதிக வேலைப்பளு, அதனால் சோர்வு உண்டாகும். மனதில் உள்ள பிரச்சனைகள் உடல் நலனையும் பாதிக்கும். கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. நன்றாக ஓய்வு எடுப்பதும் தியானம் செய்வதுமே இப்போது செய்ய வேண்டிய செயல்களாகும்.
இந்த சித்திரச்சீட்டுக்குரிய குறிப்பு சொற்கள் மாயத்தோற்றம், பயம், பதட்டம், பாதுகாப்பின்மை, உள்ளுணர்வு, மறைமுக எதிரிகள், கற்பனை, உணர்ச்சிகள், தன்னை அறிதல். ஸோ இப்போ நாம் இந்த சந்திரன் 18ஆம் நம்பர் கார்டான சந்திரன் சித்திரச்சீட்டை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இது பார்த்தோம். 19வது நாளைக்கு சன் கதிரவன் சித்திரச்சீட்டு, சூரியன் சித்திரச்சீட்டை பார்ப்போம். ஸோ என்னுடைய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கங்க. என்னோடய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.